vitamin D ரொம்ப முக்கியமானது. எலும்பு தவிர உடம்புல பல்வேறு இடங்களில் ஹார்ட்டு, டயபெட்டிஸு, கேன்சரு, நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பல்வேறு இடங்களில் உதவுது அப்படிங்கிறது நம்ம போன காணொலியில் பார்த்தோம். vitamin D அப்புறம் எப்படிங்க எடுத்துக்கிறது, எனக்கு சொல்லுங்கள், பத்து வழி சொல்லுங்கள் vitamin D கிடைக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கத்துறது எனக்கு கேட்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்கிறேன். vitamin D அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்காத ஒரு வார்த்தை இருக்குது, கொலஸ்ட்ரால். அதுலேருந்து தான் இந்த விட்டமின் டியே உருவாகுது அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? இன்னும் விரிவாக பேசலாம் வாங்க. மற்ற வைட்டமின்கள் மாதிரி இல்லாமங்க vitamin D அப்படிங்கிறது இயற்கையாக நம்ம உடம்பாலேயே உருவாக்கிக்க முடியும். நம்ம சூரிய ஒளியில் யூவிபி ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான உங்களுக்கு அல்ட்ரா வயலட் புற ஊதா கதிர்வீச்சு இருக்குங்க. அது வந்து நம்ம தோலில் படும்போது நம்ம தோலில் இருக்கக்கூடிய செவன் டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் சரிங்களா, நம்ம அதே நம்ம எல்லாரும் பயப்படுற அதே கொலஸ்ட்ரால் தான். ஸோ அந்த செவன் டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது மேலே படும்போது அது ஆக்டிவேட் ஆகி அது ப்ரீ vitamin D அப்படின்னு ஆகுங்க. அப்புறம் அது சில ப்ராசஸ் மூலமாக அது மாறி கோலி கால்சிஃபெரால் அப்படின்னு மாறும். அதுதான் vitamin D த்ரீ அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோலி கால்சிஃபெரால் அப்படின்னு சொல்லக்கூடிய vitamin D த்ரீ அப்படிங்கிறது லிவரில் போயிட்டு உங்களுக்கு twenty five hydroxy D three அப்படின்னு மாறுங்க. அதுக்கப்புறம் அது கிட்னியில் போயிட்டு அது one comma twenty five dihydroxy vitamin D அப்படின்னு மாற்றும். சரிங்களா? என்னங்க இல்லை ஒரே பெரிய கெமிக்கல் ஃபார்முலா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். சிம்பிளாக நான் சொல்கிறேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம vitamin D அப்படின்னு நம்ம நினைக்கிறது உங்களுக்கு மெயினாக நம்ம கொழுப்பு கொலஸ்ட்ரால்லேருந்து தான் ஆக்சுவலி உருவாகுது. நம்ம சூரிய புற ஊதா கதிர்கள் வந்து நம்ம தோலில் படும்போது. இது ஓகே. ஏன் இந்த கிட்னி லிவர் எதுவும் சொன்னேன் அப்படின்னா, இது நம்ம ரத்தத்துல இருந்து நமக்கு லிவர் மூலமாகவும் கிட்னி மூலமாகவும் போய் ஆக்டிவேஷன் நடக்கும். அப்புறம் அந்த கிட்னியில் அந்த one comma twenty five D த்ரீன்னு வந்த பிறகு தான் உங்களுக்கு உடம்புல வந்து பல்வேறு ஆக்ஷன்ஸ் ஏற்படுத்தும். மெயினாக உங்களுக்கு சிறுநீரகங்களில் யூரினில் கால்சியம் பாஸ்பரஸ் வெளியே போக விடாமல் தடுக்கும். நம்ம வயிற்றில் கால்சியம் வந்து உடம்புக்கு அப்சார்ப் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்புறம் எலும்புகளில் இந்த கால்சியம் பாஸ்பரஸ் படியறதுக்கு மறைமுகமாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி பல்வேறு வகையான எஃபெக்ட் வந்து vitamin D கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் vitamin D ரிசெப்டார்ஸ் மூலமாக இது பல்வேறு வகையான செல்களில் பல்வேறு வகையான நோய் எதிர்ப்பு நிலை அப்புறம் நிறைய விஷயங்களில் இது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. ஒரு நாளைக்கு vitamin D எவ்வளோ தேவைங்க? ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு நானூறு இன்டர்நேஷ்னல் யூனிட் vitamin D தேவை. ஒரு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆறுநூறு இன்டர்நேஷ்னல் யூனிட் vitamin D தேவை. சரிங்களா? அதுக்கு மேலே உங்களுக்கு எட்நூறு இன்டர்நேஷ்னல் யூனிட் vitamin D தேவை. இவ்வளோதாங்க விஷயம். சரி, இதை எப்படி எடுத்துக்கிறது பார்ப்போம். சூரிய ஒளியில் vitamin D கிடைக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேர் கேட்பாங்க, மார்க்கெட்டிங் என்னோட பேஷண்ட்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் தான் சார் இருக்கேன், வெயிலே தான் டூ வீலரில் சுற்றிட்டு இருக்கேன், ஆனால் vitamin D பார்த்தா நீங்கள் டெஸ்ட் பண்ணி கம்மின்னு சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. ஸோ இது என்னங்கிறது நான் சொல்கிறேன். வெயிலில் நீங்கள் எந்த டைமில் எக்ஸ்போஷர் ஆகுது, உங்களுடைய ஸ்கின் வந்து எவ்வளோ சதவீதம் வெயிலில் படுது, அப்படிங்கிறதெல்லாம் மிகவும் முக்கியம். எவ்வளோ நேரம் எக்ஸ்போசர் ஆகுது எல்லாம் முக்கியம். ஸோ நம்பர் ஒன், ஸோ இந்த யூவிபி ரேஸ்ன்னு சொன்னேன், இது மேக்ஸிமம் மத்தியானம் பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு இரண்டு மணி வரை இந்த டைமில் தான் மேக்ஸிமம் கிடைக்கும். நாம் வந்து காலையில் இளவெயில் நேரத்துலையோ சாயங்காலம் அஞ்சாறு மணிக்கு போய் நம்ம வெயிலில் பட்டு பெருசாக உங்களுக்கு விட்டமின் D கிடைச்சுன்னு நினச்சா அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ இந்த பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி மதியம் அந்த உச்சி வெயில், அதில் தான் மேக்ஸிமம் புற ஊதா கதிர்கள் கிடைக்கும். நம்பர் ஒன். ரெண்டாவது, vitamin D எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? கிட்டத்தட்ட நம்ம முகம், நம்ம கை, சரிங்களா, இங்கேருந்து ஃபுல்லாக நம்ம கால் கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்தளவுக்கு கால் ஃபுல்லாக படுது. இந்த அளவுக்கு ஒரு நமக்கு ஸ்கின் வந்து எக்ஸ்போஷர் ஆகுது அப்படின்னா அதில் நாம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நமக்கு உங்களுக்கு சூரிய ஒளி இந்த மாதிரி இவ்வளோ ஸ்கின்னு வந்து வெளியில் பட்டு அது வந்து நம்ம சூரிய ஒளியை வந்து நம்ம படுது அப்படின்னா அது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் யூனிட் கிட்ட vitamin D உற்பத்தி ஆகும். கொஞ்சம் கருப்பாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் vitamin D கொஞ்சம் குறைவாக உற்பத்தி ஆகும். சரிங்களா, ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் யூனிட் வந்து உற்பத்தி ஆகும். சரி, ஓகே. ஆனால் இவ்வளோ நேரம் இந்த இவ்வளோ வெயிலில் நிற்கிறது சாத்தியமா டாக்டர் அப்படின்னா நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அதுவும் வந்து நான் அதுக்கான மத்தியானம் வேலைக்கு போகிறத விட்டு ஷார்ட்ஸ் போட்டு சுற்றிட்டு இருக்க முடியுமா? அது முடியாது இல்லைங்களா? சரிங்களா, இயற்கையாக விவசாயிகள் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா இதுதான் காரணம். ஸோ சூரிய ஒளி நேச்சுரலாக அவங்களுக்கு படுது, பிரச்சனையே கிடையாது. ஸோ மற்றவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா அட்லீஸ்ட்டு என்னோடய சஜஷன் ஒரு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம், சரிங்களா, உங்களுக்கு மத்தியான டைம் நீங்கள் லஞ்ச் பிரேக் போகிறீங்க, சும்மா டக்குன்னு சீக்கிரம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரிங்களா, கொஞ்சம் வெயிலில் போய் ஒரு சின்ன ஒரு வாக் போங்க. அதில் ஒரு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை போட்டிருக்கீங்கன்னா ஷர்ட்லாம் எடுத்து விட்ருங்க. பெண்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு சாரீ அந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னா ஆல்ரெடி ஸ்கின் எக்ஸ்போஷர் இருக்கும். கால் எக்ஸ்போஷர் பண்ணுறது சிரமம் மத்தியானம் நீங்கள் ஒர்க்கில் இருக்கும்போது. அட்லீஸ்ட்டு முகம் மற்றும் கை ஓரளவுக்கு எக்ஸ்போஷர் ஆகிற மாதிரி ஒரு பதினைந்து நிமிடம் நீங்கள் அந்த ஒரு லஞ்ச் டைமில் ஒரு ஒரு மணிக்கு கொஞ்சம் நடந்துட்டு வந்தீங்க வெயிலில் அப்படின்னாவே அதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் யூனிட் vitamin D உங்களுக்கு நமக்கு இயற்கையாகவே சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ காலையில் சாயங்காலம் வேஸ்ட்டு, மத்தியானம் ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரம் உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு எக்ஸ்போஷர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு கொஞ்சம் எடுத்து விட்ருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை விட உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருக்கிறவங்க, சரிங்களா, மேலே ஹையர் லாட்டிடியூட்ஸு லோயர் லாட்டிடியூட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் vitamin D கரெக்டாக கிடைக்குமான்லாம் தெரியறதுக்கு டி மைண்டர் அப்படின்னு ஆப்லாம் இருக்குங்க. அதில் போயிட்டு நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு எவ்வளோ vitamin D கிடைக்கிறதுக்கு எவ்வளோ சூரிய ஒளி எவ்வளோ நேரம் படணும், எவ்வளோ ஸ்கின் எக்ஸ்போஷர் வேணும், அதெல்லாம் அந்த ஆப் காமிக்கும். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டி மைண்டர். சரி, எல்லா ஸ்கின்னு இதெல்லாம் ஓகே. உணவில் vitamin D தேவையான அளவு கிடைக்குமா அப்படின்னா உணவில் பொதுவாக மக்கள் நினைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய சோர்ஸ் ஆஃப் விட்டமின் டிலாம் கிடையாது. சில உணவுகளில் vitamin D இருக்குங்க. மெயினாக நம்ம பயன்படுத்துகிற உணவுகளில் மெயினாக ரெண்டு விஷயம் உங்களுக்கு மீன், அதுலேயும் வந்து இந்த கொழுப்புள்ள மீன், மத்தி மீன், சார்டைன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மத்தி மீனில் ஒரு நூறு கிராம் மீன் சாப்பிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது யூனிட் vitamin D நமக்கு கிடைக்கலாம். ஸோ ஒரு இரநூறு கிராம் மத்தி மீன் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு யூனிட் vitamin D அதில் கிடைக்கும். ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு தேவையான vitamin D அதில் கிடைச்சிருது. முட்டையோட மஞ்சக்கரு, ஒரு மஞ்சள் கருவில் நாற்பதுலேருந்து ஐம்பது யூனிட் vitamin D கிடைக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் டியை நீங்கள் முட்டை மூலமாக எடுக்கணும்னா கிட்டத்தட்ட பத்து முட்டை சாப்பிடணும் மஞ்சக்கருவோட. ஒரு மஞ்சக்கரு சாப்பிட்டாலே மக்களுக்கு அதை கேட்டே ஹார்ட் அட்டாக் வந்துடும். பத்து முட்டை நான் சாப்பிட சொன்னேன்னா அவ்வளோதான். ஸோ அதனால் மஞ்சக்கரு மூலமாக உங்களுக்கு விட்டமின் D எடுக்கிறது கொஞ்சம் அவ்வளோ எஃபெக்டிவான சொல்யூஷன் மாதிரி தெரியல. மீன் வேணால் ஓகே, வாரம் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் மீன் சாப்பிட்றவங்க அதுவும் மத்தி மீன் சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கலாம். மற்றபடி வேறு வந்து இந்த காட் லிவர் ஆயில் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ இந்த மீன் எண்ணெய் மாத்திரைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் நாம் சாப்பிட்ற அந்த கொஞ்சோண்டு சாப்பிடுவோம் இல்லையா ஒரு குட்டி மாத்திரை, அதில் அவ்வளோ vitamin D இருக்காதுங்க. இதை தவிர வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நார்மலாக பயன்படுத்துகிற சரிங்களா இந்த ஓட்ஸு, அப்புறம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் சீரியல், இந்த கார்ன்ஃப்ளேக்ஸு, அப்புறம் பால், ப்ரெட்டு, இது எல்லாத்துலேயும் செயற்கையாக விட்டமின் டியை கலந்துருவாங்க சரிங்களா. அதனால் கொஞ்சம் விட்டமின் D அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதில் உணவில் விட்டமின் டி த்ரீ பற்றி சொன்னேன், விட்டமின் டி டூ அப்படின்னு சொல்லுவோம், செயற்கையான விட்டமின் D ஒன்று எர்கோ கால்சிஃபெரான்னு சொல்லுவோம், அதை தான் கலப்பாங்க. அது அந்த அளவுக்கு விட்டமின் டி த்ரீ அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பயன்பாடு வந்து உடம்புல கொடுக்காது. ஸோ அதனால் இதெல்லாம் அவ்வளோ பெருசாக பிரயோஜனம் இல்லைங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது உணவில் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ப்ராக்டிக்கலாக உடம்புக்கு தேவையான vitamin D கிடைக்கிற அளவுக்கு பெரிய சோர்சஸ் இல்லை. தினமும் பத்து முட்டை சாப்பிட்றதும் கஷ்டம், மத்தி மீனை டெய்லியும் வந்து கால் கிலோ சாப்பிட்றதும் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ சிம்பிளாக vitamin D கிடைக்கிறதுக்கு எளிய வழி நான் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிளாக மதியம் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் உங்களுக்கு கொஞ்சம் கையை முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது வீட்டில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் காலோட அட்லீஸ்ட் முட்டி கீழே பகுதி வெயிலில் படுற மாதிரி உங்களுக்கு ஸ்கின்னில் எக்ஸ்போஷர் ஆனாவே, சன்லைட்டில் எக்ஸ்போஷர் ஆனாவே போதுமானது. அதுக்கு மேலே தீவிர குறைபாடு உள்ளவங்க கட்டாயம் விட்டமின் D சத்து மாத்திரைகள் எடுத்துக்கலாம் சரிங்களா. அது நிறையா ஸ்ட்ரென்த்தில் கிடைக்குது, உங்கள் மருத்துவரை கேட்டு நீங்கள் எடுத்துக்கங்க. மற்றபடி பார்டர் லைன் சப்கிளினிக்கல் அப்படிங்கிற லெவலில் இருக்கும். ஸோ இந்த விட்டமின் D வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருந்தால் நார்மல்னு சொல்லுவோம். டுவெண்ட்டி டு தேர்ட்டி அப்படின்னு இருந்தால் பார்டர் லைன் அல்லது இன்சஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். டுவெண்ட்டி கம்மியாக இருந்தால் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி கம்மியாக இருக்கிறவங்கள கட்டாயம் சத்து மாத்திரை எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி தேர்ட்டி இருக்கிறவங்க வெயிலில் நிற்க முடிஞ்சால் ஓகே, இல்லை வெயிலில் நிற்க முடியாதவங்க சத்து மாத்திரைகள் எடுத்துக்கலாம். ஆனால் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, சத்து மாத்திரைகள் எடுக்கிறது வாழ்நாள் முழுக்க உடம்புக்கு தேவையான விட்டமின் டியை கொடுத்துறாதுங்க. உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எடுத்தீங்கனாலும் அறுபதாயிரம் யூனிட் விட்டமின் D சத்து மாத்திரை எடுத்தாலும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலே உடம்புல அது ஸ்டோர் ஆகாது லிவரில். ஸோ அதனால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் லெவல் குறைஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க சத்து மாத்திரை எடுத்துக்கிட்டாலும் அந்த லெவல்ஸ் நார்மலான பின்னாடி நீங்கள் உங்களுக்கு கரெக்டான முறையில் உங்களுக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் உங்களுக்கு சூரிய ஒளியில் படுற மாதிரி அதை டெய்லியும் ஒரு வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறது தான் vitamin D எப்பவுமே சீராக வச்சுக்கிறதுக்கு சிறந்த வழி. வெறும் நம்ம சத்து மாத்திரையை வந்து ரொம்ப நாள் வந்து நம்ப முடியாது. vitamin D உங்களுக்கு எந்த வழியில் எப்படி சிறந்த முறையில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த காணொலியில் பார்த்தோம். விட்டமின் டியோட பயன்கள் பற்றி போன காணொலி பார்க்காதவங்க கட்டாயம் அதையும் பாருங்கள். ஸோ கட்டாயம் தேவையான vitamin D கரெக்டாக நம்ம உடம்புல இருக்க மாதிரி பார்த்துட்டா நிறைய விஷயங்களுக்கு நமக்கு அது நல்லது கொடுக்கும்.